தன்னிதி நாம்னாலங்கிருத திவ்யக்ஷேத்ரே மகாவல்ய கஜவல்ய சமேத சுப்பிரமணியேஸ்வர பரமேஸ்வர சுவாமினாம் அனுஷ்டியமான குரோதிவர்ஷ மகோத்சவ மங்கள ध्वजारोहणकाले विशेष माध्याह्निक विशेष वसन्तमण्डप पूजाकाले रवचरणारविन्दयोः मनसा भक्त्या
वेदोक्तमन्त्रपुष्पाञ्जलिः।
मुहूर्तः सुमुहूर्तोऽस्तु दिवन्दो।
வித்ருமப்பிரபம் ஏகமுகம் விபம். சர்வே ஜனாஃ சுகினோ பவந்து. சமஸ்தகல்யாண அயம் தர்மः உத்தரோத்தராபிவர்த்தே ரோஜனோ ரோஜமானः சோபனோ சோபனः கல்யாண கல்யாணः. பிரசாதேன பலசித்திரஸ்து. சிறப்பாக எல்லா ஆலயங்களிலும் அந்த பகுதியை சுற்றி பல ஆலயங்களை கும்பாபிஷேகம் முதலாக கிரியைகளை நடாத்துபவர். அவருடன் சேர்ந்து நான் பணியாற்றியது தெரியும். அதே போன்று அவ்வகையிலே இங்கே வருகை தந்த உங்களுடைய ஆலயத்துக்குரிய சிவாச்சாரியர் கோபி ஐயா என்று குறிப்பிடுவோம். அவர் உண்மையிலே இங்கே கோபியாக வந்து, கோபி என்பது எல்லோரையும் போஷிப்பது, கோபம் கொள்வதல்ல, எல்லோரையும் போஷிப்பது கோபி. ஆகவே அந்த போஷிப்பதற்காக இங்கே வருகை தந்து நல்ல முறையிலே இந்த ஆலயம் வளர்ந்து வருவதை நான் அறிவேன். வருடா வருடம் உற்சவத்துக்கு வருவது வழக்கம். அதே போன்று இன்றைய நிலையிலே நாங்கள் தொடுவதற்கு முன்னேறுவதற்கு மற்றவர்கள் வழிவிட்டு செல்ல வேண்டும், வழிவிட வேண்டும். அதற்கு வழி அமைத்து கொடுப்பது பெரிய தலையாய கடமையாகும். அவ்வகையிலே இவ்வருடம் இந்த ஆலயத்தை நித்திய பூஜை செய்த குருக்கள் இங்கே இதுவரையும் நவகிரகேஸ்வர குருக்கள் இங்கே பணியாற்றியிருக்கிறார், நன்கு தெரியும். அதே போன்று இந்த வருடம் இந்த ஆலய குரு இந்த ஆலயத்திலே நித்திய நைமித்திய குருவாக இருந்து இந்த பணியை சிறப்பாக நிறைவேற்றியுள்ளார், நிறைவேற்றிக் கொண்டே இருக்கின்றார். அவருக்கு அவருடைய தர்மபத்னி குழந்தைகளுக்கு எனது ஆசியை முருகன் சார்பிலும் உங்கள் சார்பிலும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
நிர்த ஹிரண்யகர்ப்ப பிதாமகம் மேரி மத்தள முரவஜல்லரி சங்ககாலத்வனிம் கீத நிர்த்த நிரந்தரம் இதி.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, செந்தூர் கந்தனுக்கு, சந்நிதி கந்தனுக்கு, வாவிட்டபுரம் கந்தனுக்கு, கீழக்கந்தனுக்கு.
இன்றைய தினம் குரோதி வருட மகோத்சவ துவஜாரோகணம் என்று சொல்லப்படுகின்ற கொடியேற்ற நிகழ்வு இனிதே நிறைவு பெற்றுள்ளது. முதற்கண் இங்கு கூடியிருக்கும் அனைத்து குருமார்களுக்கும் பெரியோர்களுக்கும் நமஸ்காரத்தையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, அவர்களின் வருகைக்காக நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, அத்துடன் இங்கே கூடியிருக்கும் பக்த மகாஜனங்களுக்கும் எம்பெருமானின் திவ்யமான அருட்கடாட்சம் என்றென்றுமே நிலைத்து நீடியிருக்க வேண்டும் என்று ஆசிகளையும் பிரார்த்தனைகளையும் கூறிக்கொண்டு, அத்துடன் இன்றைய தினம் முதல் 12 தினங்கள், அதாவது 12ஆம் திகதி வரைக்கும் நமது ஆலயத்திலே இந்த உற்சவம் நடைபெற உள்ளது. இந்த மகோத்சவம் 9ஆம் திகதி தேர் திருவிழா உற்சவத்துடனும், அத்துடன் 10ஆம் திகதி தீர்த்தவாரியும், 11ஆம் திகதி மாலை திருக்கல்யாண உற்சவமும் இடம்பெற்று 12ஆம் திகதி மாலை 6:30 மணியளவிலே வைரவர் சாந்தியுடன் இந்த மகோத்சவ பெருவிழா நிறைவுக்கு வரும். இந்த தினங்களிலே அடியார்கள் அனைவரும் ஆசார சீலர்களாக வருகை தந்து எம்பெருமானுக்கு உங்களால் முடிந்த சேவைகளை, அதாவது ஆலயத்திலே நிறைய துப்புரவு பணிகள் இருக்கும், வேற வேலைகள் இருக்கும், அந்த வேலைகளிலும் நீங்கள் அந்த கைங்கரியங்களையும் செய்து பங்கெடுத்து முருகப்பெருமானின் அருளை பெற்றியுமாறு கேட்டுக்கொண்டு, அத்துடன் வரும்போது வராம, அதாவது சும்மா வராம பிள்ளைய பார்க்க, அதாவது சின்ன பிள்ளைய பார்க்க போனாலும் கடவுளை பார்க்க போனாலும் ஏதாவது ஒன்று கொண்டு போகணும்னு சொல்லுவார்கள், அது வழமை. ஆகவே ஏதோ ஒரு சின்ன உங்களால் இயன்ற பூவோ அல்லது பழங்களோ அல்லது பால், அபிஷேகத்துக்கு தேவையான பாற்கள் பழங்களோ ஆகியவற்றை கொண்டு வந்து கொடுத்து அபிஷேகத்துக்கு உதவி செய்து முருகப்பெருமானின் அருளை பெற்றியுமாறு கேட்டுக்கொண்டு, தேர் திருவிழா பொது உபயமாக இடம்பெற உள்ளதால் அதற்கு தேவையான பண மற்றும் பொருளுதவிகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அது தொடர்பான தகவல்களுக்கு ஆலய காரியாலயத்தை தொடர்பு கொள்ளலாம். பூங்காவனத்தன்று காலை, அதாவது திருக்கல்யாணத்தன்று காலை சங்காபிஷேகம், 108 சங்காபிஷேகம், பிராயச்சித்த அபிஷேக உபயம் காலியாக உள்ளதால் நீங்கள் அதன் பங்குதாரராக, அதாவது உபயதாரராக ஏற்று செய்ய விரும்பினால் அந்த உபயத்தை செய்யலாம். அது தொடர்பான தகவல்களுக்கும் ஆலய காரியாலயத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, முருகப்பெருமானின் என்றென்றுமே இந்த அருட்கடாட்சம் உங்களுக்கும் உங்களது வம்சாவளிக்கும் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்று ஆசிகளையும் வணக்கங்களையும் அத்துடன் பிரார்த்தனைகளையும் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். அத்துடன் மீண்டும் ஒரு முறை இங்கு கூடியிருக்கும் வருகை தந்த அனைத்து மகோத்பியோ நமோகா என்று சொல்வார்கள், அதாவது மகா பெரியவர்களுக்கு வணக்கம் என்று சொல்வார்கள். இங்கு கூடியிருக்கும் அனைத்து பிராமணோத்தமர்களுக்கும் சிரம்தாழ்ந்த நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொண்டமைகின்றேன். நன்றி, வணக்கம். லோகா.